Chutty Kids Music.
ஒரு காலத்தில் பிருந்தாவனத்திற்கு அருகில் தாழவனம் என்ற அழகிய காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் ஏகப்பட்ட ஈச்ச மரங்கள் இருந்தன. அதில் நிறைய பழங்கள் காய்த்திருந்தன. ஆனால் அந்த காட்டில் தேனுகாசுரன் என்ற ஒரு பயங்கரமான அரக்கன் இருந்தான். அவனும் அவனுடைய நண்பர்களும் கழுதைகளைப் போல் உருமாறி யாரையும் உள்ளே வரவிடாமல் தடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதனால் அந்த காட்டில் இருந்த பழங்களை யாரும் பறிக்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. ஒரு நாள் பலராமரும் கிருஷ்ணரும் தங்கள் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது நண்பர்கள் கிருஷ்ணரிடமும் பலராமரிடமும், அன்பான பலராமா, நீங்கள் மிகவும் வலிமையானவர். கிருஷ்ணா, நீங்கள் கொடிய அரக்கர்களை கொல்ல வல்லவர். தாளவனத்தில் இருக்கும் பழங்களை நம்மால் சாப்பிட முடியவில்லை. தேனுகாசுரன் அங்கிருப்பதால் நாங்கள் பயப்படுகிறோம். உங்களைத் தவிர வேறு யாராலும் அந்த அரக்கர்களை கொல்ல முடியாது. நீங்கள் இருவரும் தயவு செய்து அந்த அரக்கர்களை கொன்று நாங்கள் அனைவரும் பழங்களை சாப்பிட உதவி செய்வீர்களா என்று கேட்டார்கள். நண்பர்களின் ஆசையை கேட்டதும் பலராமரும் கிருஷ்ணரும் புன்னகைத்தார்கள். அவர்கள் அனைவரும் தாளவனத்தை நோக்கி புறப்பட்டார்கள். காட்டை அடைந்ததும் பலராமர் தன்னுடைய பலம் வாய்ந்த கைகளால் ஈச்ச மரங்களை பிடித்து பலமாக உலுக்கினார். கீழே விழுந்த பழங்களை பார்த்ததும் தேனுகாசுரனுக்கு கோபம் வந்தது. அவன் கழுதை வடிவில் வேகமாக ஓடி வந்தான். தேனுகாசுரன் ஓடி வந்த வேகத்தில் நிலமே அதிர்ந்தது. அவன் வந்ததும் பலராமரை தன் பின்னங்கால்களால் பலமாக எட்டி உதைத்தான். முதலில் பலராமர் அமைதியாக இருந்தார். ஆனால் தேனுகாசுரன் மீண்டும் வந்து பலமாக எட்டி உதைத்ததும் பலராமர் கோபம் அடைந்தார். அவர் ஒரு கையால் அந்த அரக்கனின் கால்களை பிடித்து அவனை மூன்று முறை சுழற்றி ஒரு ஈச்ச மரத்தின் மீது வீசி எறிந்தார். தேனுகாசுரன் இறந்து போனான். அவன் விழுந்த பாரத்தில் அந்த மரமும் சரிந்து மற்ற மரங்களையும் தள்ளியது. தேனுகாசுரனின் நண்பர்கள் இதை பார்த்து பலராமரையும் கிருஷ்ணரையும் தாக்க வந்தார்கள். ஆனால் பலராமரும் கிருஷ்ணரும் அவர்களை சுழற்றி அதேபோல் ஈச்ச மரங்களின் மீது தூக்கி எறிந்தார்கள். சில நிமிடங்களில் அனைத்து அரக்கர்களும் இறந்து போனார்கள். கழுதைகளின் உடல்கள் ஆங்காங்கே விழுந்து கிடந்தன. இதை பார்த்த தேவர்கள் அனைவரும் வானத்திலிருந்து பலராமரின் மீதும் கிருஷ்ணரின் மீதும் பூக்களை தூவி வணங்கினார்கள். அன்று முதல் தாளவனக் காட்டில் இருந்த அரக்கர்களின் தொல்லைகள் நின்று போயின. மக்கள் பயமின்றி அந்த காட்டுக்குச் சென்று சுவையான பழங்களை பறித்து மகிழ்ந்தார்கள். மிருகங்களும் பறவைகளும் மீண்டும் பயமில்லாமல் அந்த காட்டில் வாழத் தொடங்கின.